இருக்கோம். சீமான் அண்ணனுக்கு ரொம்ப மிகப்பெரிய நன்றி. எங்களுடைய வழிகளை இந்த மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்தனதுக்கு ரொம்ப மிகவும் மிகவும் நன்றி.
நிறைய அரசியல்வாதிகள் இது நீங்க எனக்கு செஞ்சீங்கன்னா நான் ஓட்டு போடுங்க எனக்குன்னு சொல்ற அரசியல்வாதிகளை தாண்டி, எனக்கு ஓட்டு போட வேணாம், யாருக்கு ஒரு நல்லது செய்யறாலும் நீ அவங்களுக்கு ஓட்டு.
அதனாலதான் அவரை சகோதரராவே நாங்க ஏத்திருக்கோம். அவங்களை எல்லாத்தையுமே நாங்க ஒரு அரசியல் தலைவரா முதலமைச்சரா தான் பாக்குறோம். நாங்க சீமான் அண்ணனை வந்து எங்களோட சகோதரரா தான் பாக்குறோம். என் தந்தையோட இறப்புக்கு வந்து அவ்வளவு ஆறுதல் சொல்லி என்னுடைய அப்பா இறப்புக்கு நான் வந்திருக்கேன்னு சொன்னாரு. அத்தனை பேரும் அந்த பிஜேபி அவங்க எல்லாருமே எதிர்ப்பு காமிச்சாங்க. என்னுடைய அப்பாவோட இறப்புக்கு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு நான் இங்க இவரை அரசியல் தலைவராவே பார்க்கல. நாங்க எங்களுடைய ஒரு சகோதரனா எங்களுடைய எல்லா வித வழிகளுக்கும் இவர் எங்களுக்கு நிவாரணம் கொடுப்ப நிப்பாருங்கிறதுல நாங்க உறுதியா நம்பிட்டு தான் இருக்கோம். அண்ணன் எங்களோட எப்பவும் பின்னாடி நிப்பாரு, நாங்களும் எங்க அண்ணன் கூட நிற்போம். கண்டிப்பா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் கோவை பாஷாபாயின் மகள் முபீனா. என் கணவர் உட்பட முகமது அலி என் கணவர் பேரு. என் கணவர் உட்பட 15 பேர் சிறையில இருக்காங்க. ஆனா 22 இஸ்லாமிய சிறைவாசிகள் தொடர்ந்து 27 ஆண்டு காலத்துக்கும் மேல சிறையில இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ தொடர் போராட்டத்துக்கு அப்புறம், தொடர் அழுத்தத்துக்கு அப்புறம் எங்க இஸ்லாமிய இயக்கங்கள் மற்றும் அரசியல் கட்சிகளுடைய அழுத்தத்தின் அடிப்படையில் இது கோர்ட் வழிகாட்டுதல் படி, கோர்ட் நீதிமன்றத்தோட வழிகாட்டுதல் படி இந்த திமுக அரசுடைய கருணை அந்த நோ அப்ஜெக்ஷன்ங்கிற அந்த ஆர்டரை வச்சு எங்களுக்கு இந்த 2 ஆண்டு காலம் பரோல் விடுப்பு, தற்காலிக விடுப்பு வந்து 3 மாத காலமா 2 ஆண்டுகளாக இருந்தாங்க. 27 ஆண்டுக்கு அப்புறம் இந்த 2 ஆண்டு காலம் கிடைச்சது வந்து எங்கள் வாழ்க்கையை வந்து ரொம்ப ஆனந்தத்துக்கான ஒரு வாழ்க்கையா எங்களுக்கு கொண்டு போச்சு. எங்க குழந்தைகளுக்கு அந்த தந்தையை மீட்டெடுத்த ஒரு சந்தோஷமான நாளா எங்களோட 2 ஆண்டு காலம் போச்சு. 3 மாதமா எக்ஸ்டெண்ட் ஆகி எக்ஸ்டெண்ட் ஆகி கோர்ட்டோட வழிகாட்டுதல்ல தமிழக அரசு மூலியமா எங்களுக்கு கிடைச்சிட்டு இருந்தது. லாஸ்ட்ல வந்து நம்ம தலைமை நீதிபதி ஐயாட்ட போகும்போது அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த மக்கள் மேல கருணை உள்ள இந்த தமிழக அரசு இந்த மாதிரி நோ அப்ஜெக்ஷன் சொல்லி தான் எங்கிட்ட அபிடபிட் கொண்டு வந்து போடுறீங்க, அதை வந்து இந்த மக்கள் மேலேயே கருணை காமிச்சு தமிழக அரசுக்கே முழு அதிகாரம் உள்ளது, இதோடைய அரசாணையை பிறப்பிக்கிறதுக்கு, அவங்கள பரோல் விடுறதுக்கு, அவங்கள முழு விடுதலை பண்றதுக்கான முழு அதிகாரம் இந்த தமிழக அரசுக்கே இருக்குன்னு சொல்லிட்டு தலைமை நீதிபதி ஐயா வந்து அழகான வழிகாட்டுதலை காமிச்சிருக்காரு. அந்த வழிகாட்டுதல் படி இந்த தமிழக அரசு உடனடியா விடுதலை செய்யும்னு சொல்லி நாங்க ரொம்ப நம்பிக்கையோட இருந்தோம். எங்க இஸ்லாமிய இயக்கங்கள், அரசியல் கட்சிகள் அனைவருமே வந்து இத முன்னெடுத்து கொண்டு போனாங்க. இப்ப கொண்டு போயும் இதுக்கு மௌனம் சாதிச்சு அரசியல் தேதி அறிவிக்கிற மாதிரி இருக்கு, இன்னும் தீர்வு வரல, ஜியோ போட போறாங்கிறதெல்லாம் சொல்லியும் இன்னும் நடக்கலையே அப்படிங்கறது தான் எங்களுக்கு ரொம்ப வருத்தமான ஒண்ணா இருந்துச்சு. இந்த சிறைவாசி குடும்பங்களுடைய வழிகளையும் இந்த இதை வந்து நம்ம சீமான் அண்ணன் வந்து ஒரு ஆவணப்படமா திறன்கிற அந்த ஆவணப்படத்தை எங்க குடும்பங்களுடைய வழிகளையும் நாங்கள் 28 ஆண்டு காலம் நாங்கள் சுமந்து எங்கள் குழந்தைகளை இந்த சமுதாயத்துல போராடி வளர்த்த அந்த வேதனைகளையும் எங்களுடைய தாய் தகப்பன்கள் இருந்தும் அந்த தாய் தகப்பனோட இறப்பு கூட பார்க்க முடியாம அவங்களும் வயோதிகமானதையும் ஆவணப்படம் மூலியமா மக்கள் மத்தியில பெரும் எழுச்சி ஏற்படுத்தி காமிச்சிருக்காரு. இது ரொம்ப மிகவும் மகிழ்ச்சியான ஒரு இது. அண்ணன் எப்பவுமே எங்க பக்கம் நிப்பாரு. நாங்க திமுக திமுக அதிமுகன்னு மாத்தி மாத்தி நாங்க அரசுகிட்ட ஓட்டு போட்டு அவங்கள்ட்ட கோரிக்கையா வச்சுட்டு இருந்தாலும் மீண்டும் சமுதாய இயக்கங்கள் எல்லாருமே திமுக பக்கம் இருக்கிறனால இந்த சிறைவாசிகளோட குடும்பங்களும் என்ன செய்யணும்னு பெண்களுக்கு தெரியாம திமுகவை நம்பியே நாங்க இதாயிட்டோம். ஆனா இந்த வாட்டி எலெக்ஷனுக்கு முன்னாடி அவங்க விடுதலை செய்யலைன்னு சொன்னா இந்த எழுச்சி மக்களோட எழுச்சி இதுல வந்து நாங்க ஸ்டாண்ட் எடுப்போங்கிறத நாங்க திமுக 2-3 தடவை தெரிவிச்சிருக்கோம். கண்டிப்பா நாங்க வந்து இந்த தேர்தல் இதுல வந்து வீதி வீதியா ரோடு ரோடா போய் நாங்க மக்கள் எழுச்சியை ஏற்படுத்துவோம். திமுக அரசு எங்களுக்கு விடுதலை தரல. 28 ஆண்டு காலம் இவங்களுடைய இந்த போன 21 தேர்தல் வாக்குறுதியில சிறைவாசிகளுடைய விடுதலை ஒரு முக்கிய வாக்குறுதியாவே அவங்க சொல்லிட்டு வந்தாங்க. அதை நம்பி ஓட்டு போட்டோம். 5 வருஷம் முடிஞ்சு இந்த 5வது வருஷம் முடிய போற நேரமும் நீங்க இன்னும் கொடுக்கலன்னு சொன்னா நாங்க வந்து இதுக்கு மாற்றான ஒரு அரசியல் எடுப்போம். அதுக்குள்ள எங்களுக்கு அந்த விடுதலை அறிவு கொடுத்தரணும்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் இந்த அரசை கோரிக்கை வைக்கிறவங்களாவே நாங்க இருந்துருக்கோம்.
இந்த மாதிரியான போராட்டங்கள் திமுக அரசோ அதிமுக அரசோ இப்போ வந்து புது கட்சிகள் எதுவுமே எடுக்கல. நாம் தமிழர் கட்சி இது எத்தனாவது போராட்டம் இஸ்லாமியர்கள் விடுதலைக்குன்னு சொல்லிட்டு நமக்கு தெரிய தெரியுது. அவ்வளவு போராட்டம் பண்ணிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க இதை? இவ்வளவு முக்கியமான பிரச்சனை கையில் எடுக்கிற
அது எங்க மேல உள்ள அக்கறை, அண்ணனுக்கு எங்க மேல உள்ள அக்கறை. எங்களை எப்பவுமே தங்கச்சின்னு தான் சொல்லுவாரு. நாங்க அவர் முதல் முறையா பார்க்கும்போது, கவலைப்படாதீங்க தங்கச்சி, அண்ணன் நான் உங்களோட இருக்கேன், எதுக்குமே பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன் உங்களோடன்னு சொல்லி எங்களுக்கு ஒரு ஆறுதல் கொடுத்துட்டு போனவர் அவர். இப்ப அதிமுக திமுக கண்டிப்பா அது பண்ண மாட்டாங்க. மத்த எந்த கட்சிகளுமே பண்ணல, இன்க்ளூடிங் நம்ம கட்சிகளும் சேர்ந்து தான் நாங்க சொல்றோம். யாருமே இப்படி ஒரு கோரிக்கை வச்சு எந்த மாநாடு யாரும் நடத்தல. முதல் முறையா நடத்தி எங்களுடைய வழிகளை வந்து சமுதாயத்துல சொல்ற தமிழ் சமூகத்தின் மத்தியில வந்து கொண்டு வந்திருக்காரு. மிகப்பெரிய பாராட்டப்பட வேண்டிய விஷயம். நன்றி பாராட்டுறோம் நாங்க அவருக்காக இந்த ஒரு விஷயம்.
ஆனா இருந்தா கூட திமுக கூட பல முஸ்லீம் கட்சிகளா இருக்கிற கட்சிகள்லாம் இன்னும் வந்து திமுக அதிமுக ஆதரவு சொல்றாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
அது வந்து நாங்க அந்த அளவுக்கு நாங்க அறிவாளி இல்லைங்க. அரசியலுடைய நிலையை சொல்ற அளவுக்கு எங்களுக்கு இல்லை. நாங்க வீட்டுக்குள்ள இருக்கிற பெண்கள் இப்பதான் நாங்க வெளியே வந்திருக்கோம். எங்களோட மைண்ட் ஃபுல்லா இந்த ஜெயிலுக்கு போறது வர்றது, எங்க குழந்தைகளை பாக்குறது, அதுலதான் நாங்க இருந்தோம். அந்த பெரிய பெரிய விஷயங்களுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு வந்து இருக்குதான்னு தெரியல.
நீங்க எல்லா அரசியல்வாதிகள், நீங்க பார்த்த அரசியல்வாதிகள் எல்லாருமே ஓட்டு போடுங்க எனக்கு, நாங்க இதை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையா வைக்கிறாங்க. இல்லைன்னா நாங்க இதை பண்ற இதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு ஓட்டே போட வேணாம், நீங்க எனக்கு வந்து இந்த விஷயத்த சொல்றது சீமான் அவர்கள் எப்படி பாக்குறீங்க? ஓட்டு கேட்க எனக்கு வேணாம்.
இல்ல இல்ல, மக்கள் மத்தியில வந்து ஒரு விழிப்புணர்வு வரும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். அண்ணனுடைய இந்த பேச்சின் மூலமா ஒரு மாறுதல் வரணும், அது வரும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்.
இந்த டாக்குமெண்ட்ரி ஒன்று போட்டாங்க இல்லையா, அது வந்து இது வரைக்கும் யாருமே பார்க்காத ஒரு விஷயங்களை வந்து கவர் பண்ணிச்சு.
ஆமா ஆமா.
இந்த மாதிரியான விஷயங்களை யாராவது பண்ணி காமிச்சிருக்காங்களா இல்லை இதான் முதல் வாட்டியா?
இல்ல, இது முதல் வாட்டி தான், இது முதல் முறை. இது வந்து நாங்க ஆல்ரெடி நாங்க எங்களுக்குள்ளதான் நாங்க செஞ்சுட்டு நாங்க வெளியே விட்டுட்டு இருந்தோம். எங்களுடைய வழிகளை பொது வழிக்கு கொண்டு வந்தது, பொது வழி கொண்டு வந்து அண்ணனுடைய மிகப்பெரிய ஒரு முயற்சி தான்.